ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாரை பற்றி நடிகை நயன்தாரா பேசின வீடியோ ஒன்று தான் என் கண்ணில் பட்டுச்சு. அதில் வந்து தலைவரை வந்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்காங்க. முன்பெல்லாம் நான் நடிக்கும்போது ஷாட் இருந்தால் நடித்து கொடுத்துட்டு உடனே வந்து கேரவனுக்குள்ளே போயிடுவேன். ஒவ்வொரு ஷாட் முடிஞ்ச உடனே வந்து அப்படியே கேரவனுக்குள்ளே போயிடுவேன். ஆனால் சிவாஜி குசேலன் படத்தில் தலைவர் கூட நடிக்கும்போது அவருடைய எளிமையை பார்த்தேன். தலைவருடைய ஷாட் முடிந்தாலும் போகாமல் அப்படியே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே உட்காந்துருப்பார். இதை பற்றி நான் தலைவரிடம் கேட்கும்போது, நம்ம நடிக்கிறதுக்கு காசு வாங்கிட்டோம், நமக்கு நடிப்பு தான் சோறு போடுது. ஸோ டைரக்டர் என்ன சொல்கிறாரோ நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அவங்க நேரத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த நேரத்தை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டோம். ஸோ டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சு கொடுத்து போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ நானும் தலைவர் சொன்ன நாளிலிருந்து கேரவனுக்குள் போகிறதே இல்லை. செட்டுக்குள்ளேயே அப்படியே உட்காந்துருப்பேன். ஷாட்டு முடிஞ்சாலும் வந்து செட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பேன். கேரவனுக்குள்ளே போகிறதே இல்லை. தலைவரோட எளிமையை பார்த்துட்டு தலைவர் வழி தான் என் வழி, என்னுடைய வழி அப்படின்னு நயன்தாரா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே தலைவர் வழி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.